அடுத்து பைலட் என்று சொல்லக்கூடிய படிப்பு. நம்ம இருக்கக்கூடிய பெற்றோர்கள் தன்னுடைய குழந்தையை ஒரு டாக்டர் ஆக்கணும்னு அந்த குழந்தையை அதிகமான ஒரு வற்புறுத்தலோடு நீ டாக்டர் ஆகணும், டாக்டர் ஆகணும், இன்ஜினியர் ஆகணும், இன்ஜினியர் ஆகணும், அதே மாதிரி சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. ஐஏஎஸ் ஆகணும், ஐஏஎஸ் ஆகணும்னு சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் அப்படி சொல்றதுல 99% டாக்டர் ஆவதில்லை, மெரிட்ல டாக்டர் ஆகிறதில்லை, ஐஏஎஸ் ஆகிறதில்லை. ஏதோ எல்லோரும் சொல்றாங்க அப்படிங்கிறது மாதிரி அவங்களும் சொல்லிக்கிட்டே இருக்கிறது. குழந்தைகளை படிக்க படி படி டாக்டர் ஆகணும், டாக்டர் ஆகணும்னு வார்த்தைகளால் சொல்லிக் கொண்டிருப்பார்களே தவிர அதை நடவடிக்கைக்கு கொண்டு வருவதற்கான சாத்திய கூறுகளிலே அவர்கள் மிக குறைந்தவர்களாக இருக்கிறதுனால நம்முடைய சமுதாயத்தைச் சேர்ந்தவர்கள் இலக்கை அடைய முடியாத துர்பாக்கியமான நிலை இருக்கிறது. இப்ப பார்த்தோம்னா பைலட் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த படிப்பை படித்து இந்த பைலட் பயிற்சி பெறுவதற்கு இப்ப உள்ள காலகட்டங்கள்ல அற்புதமான வாய்ப்புகள் இருக்கிறது. எத்தனையோ பெற்றோர்கள் தன்னுடைய குழந்தையை டாக்டர் ஆகணும், டாக்டர் ஆகணும்னு இங்க உள்ளவங்க குழந்தையை போட்டு நம்ம கஷ்டப்படுத்திக்கிட்டு இருக்கோமே. இங்க இருக்கக்கூடிய பெற்றோர்கள் உங்களுடைய நெஞ்சில கை வச்சு சொல்லுங்க, என்னுடைய மகனை நான் பைலட் ஆக்குவேன், அவனுடைய பைலட் ஆக்க முடியும்னு எத்தனையாவது நம்ம இங்க இருக்கிறவங்களை யாராவது இந்த பைலட்டை பத்தி சிந்திச்சு பார்த்திருப்போமா? அல்லது பைலட் ஆக்குறது ஒரு கஷ்டமான காரியமா? பைலட் ஆகுறதுக்கு அதிகமான செலவா? ஒரு மாணவனை டாக்டர் ஆக்குவதற்கு அவன் கஷ்டப்படக்கூடிய கஷ்டங்கள்ல பாதி இருந்தால் போதும். ஒரு மாணவன் மெரிட்ல டாக்டர் சீட்டு வாங்குறதுக்கு பெறக்கூடிய மதிப்பெண்கள்ல பாதி இருந்தால் போதும். ஒரு மாணவன் டாக்டர் ஆவதற்கு செலவு பண்ணக்கூடிய பணங்கள்ல பாதி இருந்தால் போதும். ஒரு மாணவனுக்கு ஆர்வம் இருந்தால், படிப்பின் மீது வெறி இருந்தால், இந்த துறையில் அளப்பெரிய ஆர்வம் இருந்தால் கண்டிப்பாக அவனையும் பைலட் ஆக்க முடியும். பைலட் ஆக்குவதற்கு ஒரு சில குறிப்பிட்ட பிசிக்கல் ஃபிட்னஸும் கொஞ்சம் ஓரளவு ஆங்கில புலமையும் இருந்தால் போதும், இந்த துறையில் மிக எளிதாக நுழைந்துவிட முடியும். +2 மாத்திரம்தான் இதற்கு அடிப்படை தகுதியாக இருந்தாலும் பட்டப்படிப்பு முடித்தவர்கள் மிக எளிதில் இதில் போயிட முடியும். வாய்ப்பும் அந்த துறையில இருக்கக்கூடிய ஆர்வம் இருக்கக்கூடிய மாணவர்கள் இந்த துறையிலே கலந்து கொள்வதற்கு வாய்ப்பு, இந்த துறையிலே நுழைவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. இன்னும் சொல்ல போனா ஒரு காலத்துல பைலட் அப்படிங்கிறது ஒரு ரேரான கொஞ்சமான வாய்ப்புகளை உள்ள துறையாக இருக்கும். ஆனால் இந்தியாவில் இருக்கக்கூடியவங்க எல்லாம் வெளிநாட்டுல போய் வேலை பார்க்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் வெளிநாட்டுல உள்ளவங்க இந்தியாவுக்கு வந்து பார்க்கக்கூடிய வேலைகள்ல ஒரு வேலை இந்த பைலட் வேலை. இந்தியாவில் சரியான அளவு பைலட்டுகளின் எண்ணிக்கை இல்லாத காரணத்தினால், காரணம் என்னவென்றால் ஒரு காலத்துல மிக குறைந்த அளவுல பிளைட் போய்கிட்டு இருந்தது. இன்னைக்கு நம்ம சென்னை, டெல்லி, பாம்பே அந்த மாதிரியான இடங்கள்ல பார்த்தோம்னாக்க டவுன் பஸ்ஸை காட்டில் மோசமாக ஒரு 5 நிமிஷத்துக்கு ஒரு பிளைட்டு பறந்துகிட்டே இருக்கு. அங்க போய் பார்த்ததுக்கு பிறகுதான் அதனுடைய உண்மைகள் நமக்கு புரிய வரும். ஆக இத்தனை லோக்கல், இத்தனை டொமஸ்டிக்கும் சரி இன்டர்நேஷனலும் சரி, ஒவ்வொரு நாளைக்கும் நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான சர்வீஸ்கள் இருக்கு. அதற்கு ஏற்ப பைலட்டுகள் நம்முடைய நாட்டில் பற்றாக்குறையாக இருக்கிறது. அந்த பற்றாக்குறை நீக்குவதற்காக வெளிநாடுகளில் இருந்து நம்ம நாட்டிற்கு இந்த படிப்புக்காக இந்த படிப்பு படித்தவர்கள், இந்த பயிற்சி முடித்தவர்கள் வருகிறார்கள். ஆனால் திறமை இருந்தும் அதற்கான வாய்ப்பு இருந்தும் அந்த துறை ஏதோ ஃப்ளைட் அப்படிங்கிறது ஆகாய விமானத்தில் பறக்கிற மாதிரி, தூரத்தில் பறக்கிறது மாதிரி, அதுவும் ஒரு கைக்கு எட்டாத ஒரு படிப்பாக நினைத்து கொண்டு அது மாதிரியான புதிய படிப்புகளுக்குள்ளே போகாமல் இருக்கின்ற காரணத்தினால் இந்த பைலட் அப்படின்னு சொல்றது ஒரு குறிப்பிட்டவர்கள் அந்த துறையில் இருக்கிறவர்களை தொடர்ந்து அவர்களுடைய சந்ததிகளை இந்த துறையிலே நுழைக்கக்கூடிய நிலைகள் இருக்கிறது. நாமும் பைலட் ஆவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. அந்த பைலட்டை பொறுத்தவரை 3 வகையான ஸ்டேஜ் இருக்கு. ஒன்று ஸ்டூடெண்ட் பைலட் லைசன்ஸ் சொல்லுவாங்க, ரெண்டாவது பிரைவேட் பைலட் லைசன்ஸ் சொல்லுவாங்க, மூணாவது கமர்ஷியல் பைலட் லைசன்ஸ். ஒவ்வொரு கோர்ஸையும் முடிச்சதுக்கு பிறகு அடுத்த லெவலுக்கு போகணும். இப்போ ஸ்டூடெண்ட் பைலட் லைசன்ஸ் அப்படின்னா நம்மளுடைய சாதாரணமான நம்ம டூ வீலருக்கு அல்லது ஃபோர் வீலருக்கு லைசன்ஸுக்கு நம்ம ரெஜிஸ்டர் பண்ணுறது மாதிரி ஃப்ளையிங் கிளப்ஸ் மெட்ராஸில் எத்தனையோ இருக்கு. இந்த ரெஜிஸ்டர்டு ஃப்ளையிங் கிளப்ஸில் நம்மளுடைய தகுதிகளோடு இருக்கக்கூடிய நாம் அதை பதிவு செய்து கொண்டால் ஒரு குறிப்பிட்ட கால பயிற்சிக்கு பிறகு அந்த துறையால் நடத்தப்படக்கூடிய தேர்வுகளில் நாம் பாஸ் பண்ணணும். அந்த காலகட்டங்களில் கோ பைலட்டோட நாம் பறக்கக்கூடிய பயிற்சி எடுத்துக்கொள்ள வேண்டியிருக்கிறது. அதற்கு பிறகு நடத்தப்படக்கூடிய தேர்வுகளில் நாம் தேர்வு பெற்றால் அடுத்த லெவலான பிரைவேட் பைலட் லைசன்ஸ் வாங்குறதுக்கு தகுதி அடைந்தவர்களாக இருப்போம். இதுவும் ஒரு குறிப்பிட்ட 200 மணி நேர பயிற்சிக்கு பிறகு சில தேர்வுகளுக்கு பிறகு இந்த தேர்வில் நாம் வெற்றி பெற்று மூன்றாவது கமர்ஷியல் பைலட் லைசன்ஸ் என்று கூடிய லைசன்ஸை பெற்றால் நாம் சரக்கு விமானம் ஓட்டுவதற்கு, பயணி விமானம் ஓட்டுவதற்கு தகுதி பெற்றவர்களாக ஆகிறோம். இதுல நான் சொல்ல வர்றது என்னன்னா, ஒரு டாக்டர் ஆவதற்கு எடுத்துக்கொள்ளக்கூடிய முயற்சியில் பாதி இருந்தால் கண்டிப்பாக போதும். நாம் இஸ்லாமிய சமுதாயத்தைச் சேர்ந்த மாணவர்கள் இந்த துறைக்கு நல்ல உடல் அனுபவம், உடல் திறன் பெற்றவர்களாக இருந்தாலும் இந்த துறையில் பெரும்பாலான மாணவர்கள் கவனம் செலுத்தாமல் இருப்பது இது நாள் வரை நடக்கக்கூடிய நிலையாக இருக்கிறது. அதே போல ஏர் ஹோஸ்டஸ் என்று சொல்லக்கூடிய நிலை, தென் பிரைவேட் டிடெக்டிவ் ஏஜென்சிஸ்.